நீசம் பெற்ற கிரகங்களுக்கும் உச்சம் பெற்ற கிரகங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போது ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சமாயிருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கெல்லாம் சூரியன் உச்சம். இந்த உச்சமான ஜாதகம் இருந்துச்சுன்னா, சூரியன் உச்சமாயிருந்தால் இவங்க வந்து இவங்க அப்பாவோட இவங்க அனுசரித்து போவாங்க. யார்? இந்த ஜாதகர் வந்து அனுசரித்து போயிடுவாங்க. இப்போது செவ்வாய் உச்சமாயிருக்கு அப்படின்னா இந்த ஜாதகர் தன்னுடைய கூட பிறந்தவங்களோட இவர் விட்டு கொடுத்து போவார், அனுசரித்து போவார். செவ்வாய் நீசமாயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா இவரால் அவங்களோட விட்டு கொடுத்து போக முடியாது. இன்னும் சொல்லணும்னா அவங்க வந்து சகோதரர்கள் இவங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க இந்த ஜாதகருக்கு. சூரியன் நீசமாயிருக்குன்னு வைங்களேன், தந்தையோட அந்த ஜாதகன் அனுசரித்து போக முடியாது. அதே மாதிரி பங்காளிகளோட அனுசரித்து போக முடியாது. அங்கேருந்து இவங்களுக்கு பிரச்சனை வரும். சுக்கிரன் உச்சமாயிருக்கார் அப்படின்னா மனைவியை வந்து ரொம்ப அந்யோன்யமாக போவாங்க, அனுசரணையாக போவாங்க. இந்த ஜாதகர் யாருக்கு சுக்கிரன் உச்சமாயிருக்கோ அவர் தன்னுடைய பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கிடுவார். அதே சுக்கிரன் நீசமாயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வர்ற வீட்டுக்காரம்மா இருக்குல்ல, அந்த அம்மா வந்து இவரை வச்சு செஞ்சு விட்டுறேன் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்டு. அப்போது உச்சம் பெற்ற கிரகங்களோடு ஜாதகர் அனுசரித்து போவார், நீசம் பெற்ற கிரகங்களோடு ஜாதகரால் அனுசரித்து போக முடியாது. அந்த சைடில் இருந்து இவங்களுக்கு பிரச்சனை வரும். அது எந்த உறவு நிலையை குறிக்குதோ அந்த உறவு நிலைகளில் பிரச்சனை வரும். ஒரு எடுத்துக்காட்டாக மனைவி சுக்கிரன், செவ்வாய் கணவர் பெண்ணு ஜாதகத்தில், சூரியன் தாப்பனார், சந்திரன் அம்மாக்கு, புதன் மாமனுக்கு, இப்படி அந்த உறவு நிலை எது குறிக்குதோ அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும். அதே சமயத்தில் அது உச்சமாக இருந்தால் அந்த ஜ இந்த ஜாதகர் அட்ஜஸ்டபுளாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் உச்ச நீச்சத்துக்கான டக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சின்ன சூட்சுமம்.